ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிர் வந்து தனாக்காக கொலுசு மாட்டி விட்டு செம ரொமான்டிக்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கதிர் அடி வாங்குறத பார்த்துட்டு தனா அதிரடியாக சண்டை போட்டு செம எமோஷ்னலாக வந்து புருஷனாக ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஜானகி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அந்த கார்த்திகை கூடி சீக்கிரம் பிடிச்சாக்கணும் மாயா, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் தனா விஷயத்தில் வந்து மேற்கொண்டு கதிர் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுல நிறைய பிரச்சனை கொடுப்பான் அப்படிங்கிறப்ப, ஏன் காலையிலே தனாவை பற்றி வம்புழுத்தான் அப்படின்னு சொல்ல வராங்க. உடனே வந்து என்னது காலையில் என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எப்படியும் நான் கூடிய சீக்கிரம் வந்து அவனை பிடிச்சிருவேன் அப்படின்னு வந்து கதிர் அதிரடியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ முதல்ல தனா கிட்ட போய் வந்து மனசை மாத்திர வழியை பாரு அப்படின்னு சொல்லி மாயா வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. தனா வந்து ரூமில் வந்து எதையோ காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா வந்து தேடி பார்க்குறாங்க. கதிர் வந்தோடனே கதிர்கிட்ட வந்து என்னாச்சு தனா அப்படின்னு கேட்குறப்ப வந்து என் கொலுசை காணோம், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இங்கே ரூமில் தேடி பார்த்தியா அப்படின்னா நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா வந்து தேடுறாங்க. உடனே வந்து சரி அப்பா கிட்ட போய் வந்து தேடி பார்க்கலாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா வந்து கீழே போய் பார்க்குறாங்க. பார்த்தா வந்து ஹாலில் என்னாச்சு தனா, ஏன் இந்த நேரத்தில் தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை பாட்டி என்னோட கொலுசை காணும் அதான் தேடிக்கிட்டு இருக்கேன்னு. யாராவது வந்து கொலுசு காலில் விழுந்தது கூட தெரியாமல் கவனமாக குறைவாக இருப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா நீ வாங்கி கொடுத்த ஆசையான கொலுசை நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அழாத குறையாக வந்து தேடுறாங்க. பரவாயில்லம்மா போனால் போயிட்டு போகுது, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன், அந்த இடத்துல ரோட்டில் விழுந்திருக்கும், நான் போய் தேடி பார்த்துட்டு வந்துட்டுமா, இந்த நேரத்துலையா விடுமா, நான் உனக்கு நாளைக்கு இன்னொரு கொலுசு வாங்கி தரேன், இதுக்கெல்லாம் வந்து வெளில அலைய வேணாம், நிம்மதியாக போய் தூங்கு. அப்பா நீ எனக்கு ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்தது பரவாயில்ல விடு இருக்கட்டும் போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து இங்கே ரூமில் வந்து படுத்து நிம்மதியாக தூங்குறாங்க. நினச்சிக்கிட்டு கொலுசை நினச்சிக்கிட்டே. அப்போன்னு பார்த்து தனா கவலைப்படுறதை பார்த்தோன்னா கதிர்க்கு வந்து மனசு கேட்கல. உடனே சரி நம்ம தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒவ்வொரு இடமா வந்து கொலுசு தேடுறாங்க. அப்போ தான் கரெக்டாக பேப்பர் போடுறவங்க வந்து வராங்க. என்னென்ன தேடிட்டு இருக்கேன்? அது ஒன்றும் இல்லைடா, ஒரு பொருளை காணோம் தொலைச்சிட்டேன் அதான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து கதிர் கண்டுபிடிச்சிடுறாங்க கொலுசை. சந்தோஷமாக வந்து அடுத்த நாள் காலையில் வந்து தனா எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கீழே வந்து கொலுசு எதுவும் தெரியாத மாதிரியே கதிர் வந்து கரெக்டாக கொலுசை போட்டுட்டு தூங்கிட்டு இருக்காங்க. தனா கரெக்டாக எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சிட்டு வந்து முகம்லாம் கழுவிட்டு வந்து பார்த்தா கரெக்டாக கொலுசு வந்து காலில் தட்டுப்படுது. தட்டுப்பட்டோன்னா சந்தோஷம் தாங்க முடியல. சரின்னு சொல்லிட்டு கொலுசை காலில் மாட்டிக்காமல் உடனே ஓடி வந்து கீழே வந்து அப்பா கொலுசு கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, நமக்கு பிடிச்ச விஷயம் வந்து மனசார நினச்சோன்னா நிச்சயமாக வந்து அது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம், இப்போ தான் மனசு நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, இந்த பக்கம் காலையில் பேப்பர் போட வந்தாங்கல்ல, ராத்திரி கதிர்கிட்ட பார்த்தது கதிர் ஏதோ ஒரு விஷயம் காணோன்னு ராத்திரி தேடிக்கிட்டு இருக்காங்க, அது கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாப்பிள்ளையே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, பத்மா கிட்ட அவன் எங்கேயாவது தேடிக்கிட்டு இருப்பான், எதையாவது தொலைப்பான், அதெல்லாம் எங்கேயே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ கதிர் தான் வந்து எனக்காக வந்து ஆசையாக தேடி கண்டுபிடிச்சானா, சரி அவனுக்கு ஒரு நன்றி சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. வந்தோடனே என்ன தனா ஏதோ காணோன்னு தேடிக்கிட்டு இருந்தியே கிடச்சிச்சா அப்படின்னு கதிர் வந்து தெரியாத மாதிரியே கேட்டோன்னே தனாவும் தெரிஞ்சுக்காத மாதிரியே வந்து ஆ கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொலுசை வந்து வேணுன்ட்டே வந்து மாட்ட முயற்சி பண்ணுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ச்சே இந்த கொலுசு வந்து என்னால் மாட்டவே முடியல, நான் வேணால் மாட்டி விடட்டுமா அப்படின்னு கதிர் கேட்டோன்னே தாராளமாக அப்படின்னு சொல்லி கண்ணுலேயே வந்து தனா வந்து செம க்யூட்டாக சொன்னோன்னே இந்த பக்கம் கதிரும் வந்து தனாக்கு க்யூட்டாக வந்து ரொமான்டிக்காக வந்து கொலுசு மாட்டி விட்றாங்க. மாட்டி விட்டோன்னே இப்படி கொலுசு ரெண்டு காலையும் வந்து இப்படி காட்டுறாங்க தனா. அதை பார்த்தோன்னே கதிர் வந்து வெக்கப்பட்டுட்டு கிளம்பி வேகமாக வெளில போயிடுறாங்க. அந்த சமயத்தில் மகாலிங்கம் வந்து கார்த்திகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து பத்திரமா இருக்கலாமா, எந்த பிரச்சனையும் வராது, இங்கே பாரு நீ வெளியிலலாம் எங்கேயும் சுற்ற முடியாது, இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா வந்து பதுங்கி பதுங்கி தான் இருக்கணும் அப்படின்னு கார்த்தியை வந்து கிண்டல் பண்ணோன்னே என்ன என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களா, இந்த கதிரை வந்து சும்மாவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் உன்னால் எதுவும் பண்ண முடியாது, இருக்கிற பிரச்சனை போகாதா, ஏற்கனவே ஒரு தடவை உங்கள் அப்பா கிட்டேயும் உன்னோட அத்தைக்கிட்டேயும் அடி வாங்கினது பத்தாதா, உன்னை வெளியில் விட்டால் நானும் தான் அவமானப்படணும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டு தான், நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்படக்கூடாதுன்னா அந்த கதிர் வந்து என்னை அடிக்கிறான், நான் வந்து பதிலடி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் 4 பேர் ரெடி பண்ணுங்கள், அவனை வந்து அடிக்கணும், அப்போ தான் வந்து தனாவோட மனசில் வந்து நிச்சயமாக அவன் இடம் பெற மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லணும். சரி விடு நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீ இப்போதைக்கு வந்து வீட்டை விட்டு எங்கேயும் போயிடாதங்கிற மாதிரி அது ரெடியாக வந்து சொல்லிடுறாங்க. நாள் காலையில் வந்து கோயிலுக்கு போகிறதுக்காக ஜானகி வந்து கிளம்பி போகிறாங்க. உடனே வந்து மாயாவை வந்து அழைச்சிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. அப்போ வந்து எதுக்காக வந்து இவளெல்லாம் அழைச்சிட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே பின்ன இந்த வீட்டோட மருமக அப்படின்னு அவளை அழைச்சிட்டு போவாங்க, வேறு யாரும் அழைச்சிட்டு போவாங்கன்னு மணி சப்போர்ட் பண்ணி பேசினோன்னே இங்கே பாருங்க என் பையனுக்கு இவ்வளோ பேரை கேட்டாலே பிடிக்கல, இவளை பற்றி ஒரு நாள் கூட விசாரிச்சது கிடையாது, அது உங்ககிட்ட அப்படி தான் இருக்கும், டெய்லி இப்போ வந்து என்கிட்ட ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கான், அது தெரியுமா, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லவா முடியும், நாங்கள் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மணி வந்து நிஜம்லையான்னு கேட்டோன்னே இல்லை இல்லை சும்மா அப்படின்னு சொல்கிறப்ப பாத்தியா என்கிட்ட கூட வந்து சொன்னான், அம்மாவுக்கு தெரியாமல் பார்த்துக்க, ஏதாவது மாயா கேட்டான்னா வாங்கி கொடுங்கிற லெவலுக்கு சொல்லி வச்சுருக்கான் அப்படிங்கிறப்ப நீங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து மாற்றி மாற்றி பொய் சொல்கிறீங்க, உங்களெல்லாம் நான் நம்பவே முடியாது அப்படின்னு பத்மா வந்து சொன்னோன்னே நீங்கள் நம்பாட்டி போங்க, சீனு வருவான்ல, வந்தோடனே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோங்கிறத நீங்கள் பார்த்து வந்து பொறாமப்பட்டுக்கங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிவிட்டு கிளம்பி போயிடுறாங்க மாயாவும் ஜானகியும். அந்த சமயத்தில் தனா வந்து அப்போ தான் யோசிக்கிறாங்க, அப்பா நானும் கோயிலுக்கு போகணும்னு நினச்சேன், இப்போ என்ன போக முடியலையே அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ எல்லோரும் போயிட்டாங்கம்மா, அம்மா வந்ததுக்கப்புறமா நீ போய்க்க அப்படின்னு சொன்னோன்னே வீட்டில் வேறு யாருமே இல்லையா அப்படின்னு பார்வதி பத்மாலேருந்து யாருமே இல்லை. உடனே என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் வந்து யோசிக்கிறப்ப கதிர் பைக் இங்கே தான் இருக்குது, இவனை கூப்பிட்டு ஆகணுமே, நம்ம கூப்பிட்டா வந்து இவன் எப்படி டக்குன்னு உடனே வருவானா மாட்டானா அப்படிங்கிற மாதிரி எப்படி கூப்பிட்றது அப்படின்னு தயங்கி தயங்கி யோசிச்சுட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து கதிரும் வந்து வண்டியை துடைக்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம நடந்து போவோம், நிச்சயமாக கதிர் கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ட்டே தனா வந்து நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தனா எங்கே போகிற நீ, அவசரப்பட்டு எங்கேயும் போகக்கூடாது, வந்து கார்த்திக் வேறு வெளியில் இருக்கான், இருக்கிற 1000 பிரச்சனை நீ வேறு தனியாக போகாத அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ நான் அப்படி தான் போவேன், அவனுக்காகலாம் பயப்பட முடியாது, நீ வேணால் கூட வரியா அப்படின்னு சொன்னாலும் சரின்ட்டு இந்த பக்கம் பைக்கில் ஏற்றிட்டு போகிறாங்க. அந்த சமயம் பார்த்து ஆளுங்க வேணும்ட்டே வம்புழுத்து வந்து கதிரை வந்து அடிக்கிறாங்க. அடித்ததுக்கப்புறமா அவருக்கு அடிபட்டுருது. அடிபட்டோன்னே வந்து இந்த பக்கம் ரொம்ப கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம தனா. அப்போ தான் வந்து புருஷனை வந்து ஏற்றுக்கிட்டு மனசார வந்து வேக வேகமாக ஆட்டோவில் அழைச்சிட்டு போயிட்டு வந்து கதிர் அப்படியே அழாத தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி வேக வேகமாக வந்து அதிரடியாக வந்து அவங்க வெள்ளைக்கோட்டுக்காரங்க கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. அதோட வந்து எபிசோடை வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.